சார், நடிகர் விசித்திரனை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ அவரை பற்றி சொல்லணுன்னா அவர் எனக்கு நல்ல நண்பர். எனக்கு நடிகருங்கிறதுக்கு முன்னாடி அவர் நல்ல நண்பர் எனக்கு. நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் சந்தோஷ் சார்ட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப, அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப அவர் ட்ரை பண்ண வருவார் ஆர்டிஸ்ட். அப்போ எனக்கு பழக்கமானார். அப்புறம் சிறுத்தை, சுப்பிரமணியபுரம் அதிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவரை நான் புக் பண்ணியிருக்கேன். புக் பண்ணிவிட்டு டைலாக் கொடுப்பேன். கொடுக்குறப்ப அவர் இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து என்கிட்ட டைலாக் வாங்கிட்டு போய் வாங்கிடுவார். என்ன டைலாக்னு எனக்கு சொல்லுங்க அப்படிம்பாரு. டைலாக்கை வாங்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்குவார். அவர் ரோட்டில் போகிறப்பெல்லாம் சொல்லிட்டு போகிற பழக்கம் இவருக்கு இருக்குது. அந்த டைலாக்கை ரோட்டில் போகிறப்பெல்லாம் தனக்குத்தானே பேசிட்டு போவார். நானே சம்டைம் பார்த்துருக்கேன். என்னை பா என்னை என்னை கவனிக்க மாட்டார். ரோட்டில் பார்க்குறப்ப என்னை கவனிக்க மாட்டார், நடந்து போயிட்டே இருப்பார். நான் ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க நான் ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கேன், என்னை கவனிக்காமல் நீங்கள் கூட ஏதோ ஒரு தனியாக பேசிட்டு போயிட்டு இருக்கீங்க, என்னங்க அப்படிம்பேன். இல்லைங்க, நம்ம படத்தோட டைலாக்கை கொஞ்சம் அப்படியே சொல்லி பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன், அந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி எடுத்துக்கலாம்னு அப்படி பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவார். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப லைக் பண்ணேன் அவர்கிட்ட. அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நண்பர் அவர்.